ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கேரளா ஸ்டைல் உண்ணியப்பம் தான் செய்ய போகிறேன். பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உண்ணியப்பத்தை நெய்யப்பம் ஸ்வீட்டப்பம்னு கூட சொல்லுவாங்க. கார்த்திகை தீபத்தப்போ கடவுளுக்கு பிரசாதமாக இதைத்தான் முன்னாடி செஞ்சு வைப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். உண்ணியப்பம் செய்கிறதுக்கு ஒரு பெரிய டம்ளரால் முக்கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா அலசிட்டு நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நாலு மணி நேரம் கழித்து நல்லா ஊறிடுச்சு. கல் மண் இல்லாமல் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி மண்டை வெல்லம், சின்ன டம்ளரால் முக்கால் டம்ளர் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையில் அதிகமான இனிப்பு இருக்காது, அதனால் கொஞ்சம் மண்டை வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய இனிப்புக்கேற்ப நீங்கள் வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. வாசத்துக்கு மூணு நாலு ஏலக்காவும் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக சேர்த்துற வேண்டாம். இப்போ ஃபைனாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து இதோட ரெண்டு வாழைப்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வாழைப்பழம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள் மாவு வந்துட்டு. இப்போ இதோட ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட தேங்காய் துருவியோ இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணியோ நெய்யில் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு தேங்காய் எதுவும் சேர்க்கலை, தம்பிங்கெல்லாம் சாப்பிட்றதால தேங்காய் சேர்க்காம தான் செய்ய போகிறேன். அவ்வளோதான், உண்ணியப்பம் செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பணியாரக்கல்லை வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு குழியிலையும் தேங்காய் எண்ணெயை பாதி அளவுக்கு நிரப்பிக்கலாம். அடுத்து இதோட எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இருந்தால் முழுக்க நெய் சேர்த்து செஞ்சுக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா என்ன மாதிரி தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு செஞ்சுக்கோங்க. அதுவுமே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக தான் இருக்கும். அடுத்து எல்லா குழியிலையும் ஒவ்வொரு கரண்டி மாவாக ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த பணியாரம் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் இல்லை நெய்யில் தான் செய்யணும். அதுவும் எண்ணெய் மிதக்க மிதக்க செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நல்லா செவக்க ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு. அடுத்த பக்கத்துக்கு திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவந்து வெந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு எண்ணெய் மிதந்துட்டுருக்குதுன்ட்டு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ பணியாரத்தை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்குதுன்ட்டு. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பக்கம் சுட்டுட்ருப்பீங்க, இன்னொரு பக்கம் தட்டு காலியாகிட்ருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு ரெண்டு பணியாரம் மட்டும் குழியில் கருகிருச்சு. அதுக்கு காரணம் வந்து ஒரு பக்கம் மட்டும் தீ கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால தான் கருகிடுச்சு. அதை தான் காட்டுறேன். இதே மாதிரி மொத்த பணியாரமும் நம்ம சுட்டுட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நான் மொத்த பணியாரமும் சுட்டுட்டு வந்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு, நல்லா பஞ்சு போல் இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் பணியாரம் தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கிறேன். மீதி பணியாரம் தம்பிங்களும் பாப்பாவும் சாப்பிட்டுட்ருக்காங்க. அதில் தம்பி சாப்பிட்றது மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். தம்பிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு போல், நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்ருக்கான். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் என்னோடய ஸ்டைலில் கேரளா ஸ்டைல் உண்ணியப்பம் டேஸ்ட்டாக பஞ்சு போல் ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.